ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படிங்கிறத உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து உங்ககிட்ட ஒரு விடுகதை கேட்குறேன். அந்த விடுகதைக்கு ஆன்சர் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேட்கட்டுங்களா? எடுத்து போகும் மாடி வீடு அத்தனையிலும் சோறும் மோரும், அது என்ன? சரிங்களா? எடுத்து போகும் மாடி வீடு அத்தனையிலும் சோறும் மோரும், அது என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்குள்ள விடுகதை. நீங்கள் இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சு அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வாங்க நம்ம இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பாடு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மக்களே பாருங்கள், இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் சமைச்ச சாப்பாடு. வாங்க நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பசலைக்கீரை கூட்டு, பீன்ஸ் கேரட் பொரியல், ரசம், ஒயிட் ரைஸ், பாருங்கள் ஓவரால் வியூ காட்டுறேன். இதுதான் நம்ம இன்றைக்கி வீட்டில் நமக்கு நான் சாப்பிட போகிற மத்தியான சாப்பாடு. ஆ மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பிட போகிறோம், அதில் அதாவது நம்ம லஞ்ச், அதாவது நம்ம மத்தியான சாப்பாடு என்ன சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்தோம். ஓகே மக்களே, நம்ம வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்க அப்படின்னா அது எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி எல்லோரும் ஹாப்பியாக இருங்க மக்களே. எல்லோரும் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடண்ட்டாக இருங்க. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும். ஓகே மக்களே, நான் வந்து உங்களை அடுத்த வீட்டில் சந்திக்கிறேன். Thank you so much மக்களே. Thank you மக்களே. பாய் பாய் மக்களே.